తర్వాత చూస్తే సరే నాన్న పోతాడు అనుకుంటే సరే పోయారంటే సరే పోవాలంటే కానీ వాడు కార్తీక్ వాడు.
அதெல்லாம் என்ன போயிட்டு.
இது போறியே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். இன்றைக்கி தண்ணி எடுத்த வீடியோ, அப்புறம் இன்றைக்கி கிளைமேட்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அப்புறம் லோபியா வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க எப்படி செய்யறது சிஸ்டர்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன் லோபியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வீடியோஸ் பண்ணாலே எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸ் பார்த்தலாமா? நிமிஷம். அக்கா துவார்கால ஆ துவார்கால கரண்ட் கட் ஆச்சுன்னு சொன்னேன். ஆனால் இந்த இந்த டைமில் காற்று அடிக்குதுல்ல, காற்று புயலெல்லாம் அடிக்குதுல்ல தம்பி, அதனாலேயே வர ப்ராப்ளம் தான் இது. நார்மலாக நம்மளுக்கு அனுபவித்த இது தானே. வீட்டு வேலைங்களை பார்த்துக்கிட்டு எப்படி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறீங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த இந்த கேள்விக்கு வந்து லாஸ்ட்டில் நான் பதில் சொல்கிறேன், சரியா? Thanks Devika, நிறைய மெசேஜ் நீ அனுப்பிடுற. நேற்றுக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தா அந்த வீடியோஸ் வந்து முருகர் கோயில் வீடியோவான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், அது முருகர் கோயில் வீடியோ தான். முருகர் கோயிலே இருந்துக்கு இன்றைக்கி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணால் அது நம்ம ஏரியா. ஸோ ரெண்டு இடத்துல வந்து மரம் உடஞ்சிருந்தது, நிறைய டிராஃபிக் ஜாம் ஆச்சு, நிறைய போகிற போக முடியாமல் தவிச்சாங்க. ஸோ வீடியோ வீடியோஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அச்சா, நீங்களும் தாம் நானும் தாம்பரம் தான் கண் வீட்டுக்கு வந்தால் கண்ணு தாம்பரம் வந்தால் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வரேம்மா. அப்புறம் நிறைய பேர் எனக்கு வந்து சேஃப்டியாக இருங்க சிஸ்டர், சேஃப்டியாக இருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் கருகத்தலைன்னு சொல்லி சொல்லாத, கருவேப்பிலை தலைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. நானும் மறந்து மறந்து போயிடுறேன். அந்த டைம்ல ஞாபகம் வர மாட்டேங்குதே, என்ன பண்ணட்டும்? மதுரைக்கு வந்தால் உங்கள் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கீங்க. மதுரை வீரன் மதுரை வீரன் திருவிழா வீடியோ பார்த்தேன். அங்கே பாண்டிமுனி ரொம்ப ஃபேமஸ், பாண்டி சாமி சொல்லுவாங்க, வந்தால் அவரை கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வரேன். என்னால் மதுரைக்கு கண்டிப்பாக வந்தாக்கா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து உங்கள் ஊரில் வந்து சாமியை வந்து நான் தரிசனம் பண்ணிட்டு வரேன். நியூஸ்லாம் பார்த்தீங்களா? ஓகே ஓகே, நியூஸில் பார்த்துட்டு எங்கள் ஏரியா பற்றி சொ எங்கள் ஏரியா பற்றி சொல்ல டெல்லியை பற்றி சொல்லியிருப்பாங்க. நான் எந்த ஏரியானாக்கா நான் வசந்த் விஹார் முருகர் கோயில் பக்கத்தில் தான் இருக்கேன்.
இன்வெர்டர் வாங்கிக்கோன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீட்டுக்கு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக போக போக வாங்கிடுவேன். இப்போ என்னால் எதுவும் வாங்க முடியல. ஸோ என்னோடய வீட்டு கட்டிட்டேன். ஸோ ஸோ அதுக்கு லோன் போயிட்டுருக்கு. அதை கொஞ்சம் முடிச்சிட்டேன்னா, பாதினா அது கடல் தாண்டிட்டேனாக்கா கண்டிப்பாக நான் வந்து கோ கோல்டு லோன் தான் வச்சுருக்கேன். ஸோ அதை மீட்டுட்டேனாக்கா நான் வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்குவேன். அது வரைக்கும் நானும் என்னோடய வீட்டுக்காரரும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு முடிவில் தான் இருக்கோம். ஸோ அதனால தான் நீங்கள் திருவண்ணாமலைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வரேன். அங்கே அம்மா அடிக்கடி வருவாங்க கோயிலுக்கு. அம்மா தங்கச்சியெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. தீபத்தன்னைக்கு வந்திருக்காங்க, சாமி கும்பிட்றக்காக வந்திருக்காங்க. என்னோடய வீடியோஸ், பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருக்குது, நீங்கள் போல்டாக இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. என்னோடய வீடியோஸ் வந்து எதுன்னு சொல்கிறது, நைஸ், எல்லா வீடியோஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் உங்களால் கொஞ்சம் முன்னேறி வெளியே வந்துடுவேன். ஸோ அதுதான். Happy to see videos. தேங்க்யூம்மா. Hi sister. Hi Meena. I am Madhu. அச்சா, மெட்ராஸ். மெட்ராஸ்லேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Hi sister, I am from Mumbai. மும்பைலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ சேஃப்டியாக இருன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் தலைக்கு வந்து அந்த எண்ணெய் தே இது பண்ணியிருந்தேன்ல, அந்த எண்ணெய் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு கண்டிப்பாக வந்து தனிக்கு எண்ணெய் இல்லை, ஷாம்பு, பேன்சி ஷாம்பு பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நாளைக்கு நான் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிடுறேன். ஷார்ட்ஸுக்கு வந்து ஏற்கனவே நாலு வீடியோஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால தான் வந்து நான் ஷார்ட்ஸுக்கு வந்து அப்லோட் பண்ணல. ஸோ நாளைக்கு நான் வந்து கண்டிப்பாக ஷார்ட்ஸில் அது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஷார்ட்ஸில் சில கொஷினுக்கெல்லாம் வந்து என்னால் ஆன்சர் பண்ண முடியல, எது தேடிட்டு இருக்க முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் அதனால தான் சில விஷயங்கள் ஷார்ட்ஸில் இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண ஒரு நாள் முன்னாடி வீடியோவில் வந்து எல்லா கமெண்ட்ஸ்க்கானது ரிப்ளை பண்ணிடுவேன். பழைய வீடியோஸ்க்கு வந்து சரி ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. இதில் போனோம்னாக்கா தேடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. நான் ஒன்று ஒரு ரிப்ளை பண்ணியிருப்பேன், இல்லைனாக்கா தேடிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து ச வீடியோஸில் போட்டிருக்க நேற்றுக்கு வீடியோஸில் என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து அடுத்த நாள் வந்து நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஹோம் டூர் போடுறேன்னு சொல்கிறீங்க. ஷார்ட்ஸில் வந்து ஹோம் டூர் போட முடியாது சிஸ்டர், லாங் வீடியோஸில் போட்டிருக்கேன். நீங்கள் நான் வந்து உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர் நியூ சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி கமெண்ட் பண்ணிட்டீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாக சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வந்து ஷார்ட்ஸில் வந்து என்னால் வீடியோ வந்து என்ன கா காமிக்க முடியாது. லாங் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ பாருங்கள், லாங் வீடியோஸ் என் வீடியோ பா வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே தெரியும் என் வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு எல்லாத்தையும் போட்டுருக்கேன். தினமும் என் வீடு எந்த க லட்சணத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இன்னைக்கு சனிக்கிழமை வண்டி தான் வந்துச்சு. காலைல வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன். இது ரெண்டாவது வண்டி. மொதல் வண்டிக்கு வந்து கேன் மட்டும் வச்சுட்டேன். பசங்க வந்து இன்னொரு பையனை வச்சு பிடிக்க சொல்லிட்டேன். நான் கீழ் வண்டியில் தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்துட்டேன். இன்னை இப்போ மழை பெஞ்சதில்ல, அதனால கேனுங்கெல்லாம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. நானும் கேனுங்களை கம்மியாக தான் வச்சுருந்தேன் இன்றைக்கி. ஏன்னா கூலரெல்லாம் ஓடலை, மழையெல்லாம் பெஞ்சு. மழை தண்ணி யூஸ் பண்ணுங்கள் சிஸ்டர்னு சொன்னீங்க. நான் மழை தண்ணி எப்படி யூஸ் பண்ணுறது? சில சமயம் நல்லா வரும், சில சமயம் வந்து எல்லாம் கலங்கலாக இருக்கும். மோட்ரு வச்சு ஏற்றுறது மோட்ரு ப்ராப்ளம் ஆயிரும். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் யூஸ் பண்ணுறதில்ல. அப்புறம் வந்து தண்ணி கு காலைல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வந்து வச்சுட்டேனாக்கா அப்புறம் கேனுங்கெல்லாம் வந்து அவங்க அப்பாவை தான் எடுக்க சொல்லிகிட்டு இருந்தேன். கீழேருந்து தூக்கிட்டு வரதா பெரிய விஷயம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கீழேருந்து தூக்கிட்டு வரது பார்த்தா எங்களுக்கே மூச்சு திணறுது, எப்படிம்மா கீழேருந்து தூக்கிட்டு வர்ற அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிருக்கீங்க. கீழேருந்து கேன் ஒவ்வொரு படிக்கட்டாக வச்சு எடுத்துகிட்டு வா எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நான் வந்து இதுக்கு ஒரு வழி பண்ணிடுறேன். சீக்கிரமாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஃபில்ட்ரு வச்சுருவேன். என்னால் முடியல, தூக்கிட்டு வர முடியல. நானே ரொம்ப நொந்து போயிட்டு இருக்கிறேன். ஸோ அடுத்த வருஷம் தீபாவளிக்குள்ளே வர தீபாவளிக்குள்ளே நான் எப்பயாவது ஃபில்ட்ரு வாங்கிடுறேன். கொஞ்ச நாளைக்கு தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு வர வேண்டியதான். அப்புறம் கேன் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அவங்க அப்பா இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாரு. ஸோ அவருக்கு கொஞ்சம் டீ ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு டீ எடுத்துக்கிட்டேன். நிம்மதியாக கொஞ்சம் டீ குடிச்சிட்டு தான் மறு வேலைங்களை பார்க்கணும். நிஜமாலுமே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அங்கே நின்று தண்ணி பிடிச்சி சொத சொதன்னு ஈரமாயிட்டேன். காலைல டீ குடிச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் வேலையெல்லாம் முடிஞ்சுது. என்றைக்கு என்னமோ என் மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சத சதன்னு ஈரமாக ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோ ஈரமாக இருந்துச்சு. சரி டீ குடிச்சிட்டு போகலாம் தண்ணி பிடிக்கிறதுக்கு. தண்ணி எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். பாருங்கள், கேனுங்கெல்லாம் மேல் வண்டியில் இருக்குது. மேல் வண்டியில் ஃபஸ்ட்டு பிடிச்சி ப ஒரு பையனை பிடிக்க சொல்லிட்டேன். ஸோ பைப்பு அந்த பையன்கிட்ட கட்டி கொடுத்துட்டு போயிட்டேன். கீழே நான் பிடிக்கிறேன்டா மேலே பிடிச்சிட்டு ஒரே டைமில் ரெண்டு வண்டி வந்தங்காட்டி எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் அண்ணாவை தான் எடுக்க சொன்னேன். அண்ணன் இந்த வீட்டில் தான் இருந்தார். சரி நீங்கள் முதல்ல கேனை எடுத்துகிட்டு போங்க, மே நான் தூக்கி வைக்கணும். இந்த மாதிரி தூக்கி வச்சாதான் துரை எடுத்து வைப்பார், இல்லைனாக்கா எடுத்துகிட்டு போக மாட்டார். ஸோ அதனால் கேனுங்கெல்லாம் அவர் வரதை காட்டிக்கு நான் எல்லா கேனுங்களும் இந்த மாதிரி சைடில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சிட்டோம்னாக்கா அவர் தள்ளிட்டு போயிடுவார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லா கேனுங்களும் இந்த மாதிரி தூக்கி தூக்கி வைக்கிறேன் பாருங்கள். ஃபோனில் கையில் வச்சுட்டு இருந்தேன்னா அதனால் சரியாக நான் கவர் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருவேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்ததுக்கப்புறம் அவர் ஈஸியாக மாட்டிகிட்டு போயிடுவார். ஆனால் நாம நான் சைக்கிள் தள்ளிட்டு வர அன்றைக்கி எனக்கு நானே தூக்கி வச்சு, நான் பைப்பு கட்டி தண்ணி பிடிச்சி நானே தூக்கி வச்சு அதுக்கப்புறம் மாட்டி எடுத்துகிட்டு போகணும். நிஜமாலுமே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தால் கீழே வந்து இன்னொரு வண்டி இருந்ததுல அந்த பிடிச்சிட்டு இருந்தேன். வாத்து பாருங்கள், குட்டியாக வாங்கிட்டு வந்தாங்க, அதுவும் வளர்ந்துருச்சு, புடுக்கு குடுக்கு குடுக்கு அப்படின்ட்டு போகுது. அப்புறம் கேனுங்கெல்லாம் வந்து இப்படி வச்சு கொண்டு வந்து சைடில் சரியாக எடுத்து வைக்கல. அதை நான் இன்னைக்கு கரெக்ட் பண்ணி வைக்கணும். நான் எப்பயுமே கேனுங்க கொண்டு வந்தால் கையோடு எடுத்து வச்சுட்டு அப்புறம் போய் கேனெல்லாம் எடுத்துருவேன். இவர் கேன் கொண்டு வந்தார், அப்படி அப்படியே வச்சுட்டாரு. நான் திட்டிக்கிட்டே எடுத்து வச்சுருந்தேன். வச்சது வச்சாரு, நல்லா நீட்டானா வச்சுக்க கூடாது, கொஞ்சம் எடுக்கிற சௌரியமாக. அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொன்று இருக்குது, திருப்பி கூட வைக்க முடியல. நான் சொல்லிட்டு போகிறேன், இந்த கேன் இங்கே வைக்கணும்ப்பா, இந்த கேன் இங்கே வைக்கணும்ப்பா அப்படின்ட்டு. கடைசியில் எல்லா கேனையும் தூக்கிட்டு வந்து ஒரே இடத்துல வச்சு விட்டாரு. கடுப்பாயிருச்சு எனக்கு. அப்புறம் சோறுன்னு சரின்னு சொல்லிட்டு நானே எல்லா கேனுங்களும் எடுத்து சைடில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சில ஆடுற கேனுங்கள்லாம் சைடில் மு முன்னாடி வச்சுருந்தாரு. அந்த கேனெல்லாம் எடுத்து உள்ளே தள்ளி வச்சுட்டு ஆடாத கேனுங்களை பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தண்ணி பிடிச்சி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கவர் போடலைனாக்கா பூரா மண் தூசி, ஏற்கனவே மண் தூசியாக பறந்துட்டு இருக்குது. இது இருக்கிறனால கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கவர் போட்டு மூடி வச்சிடுறது. என் வீட்டுக்காரர் ஏண்டி இதை கூட ஃபோன் எடுத்துருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவர் கிளம்புறாரு, குளிச்சுட்டு கிளம்பிட்டாரு. அவருக்கு சாம்பார் சாதம் தான் கொஞ்சம் நேற்றுக்கு வச்ச சாம்பார் இருந்துச்சு, காய் இருந்துச்சு, எல்லாம் போட்டு ஒரே மிக்ஸு கொஞ்சம் ஊறுகாய் வச்சு கொடுத்துட்டா சாப்பிட்டாரு. வயிற்று இப்போ தான் எந்திரிச்சா. எந்திரிச்சதுமா அவளுக்கு டீ வச்சு கொஞ்சம் நம்கின் போட்டு கொடுத்தேன். அவளும் உட்காந்து சாப்பிட்ருந்தா. இவ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கீழே விளாட போனால் தான் நம்ம வீட்டு வேலை செய்யறதுக்கு. அப்புறம் அவள் சாப்பிட்டு கிளம்புனதுக்கப்புறம் நான் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு துணியெல்லாம் வந்து நேற்றுக்கே வந்து காய வச்சதெல்லாம் கொஞ்சம் கீழாப்பில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தேன். ராத்திரி இங்கெல்லாம் காயட்டும்னு சொல்லிட்டு. அப்புறம் அது கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, விறுவிறுன்னு இருந்துச்சு. எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டால் தான் கொஞ்சம் காயும். ஸோ அதனால் எல்லா துணியும் எடுத்துட்டேன். எல்லா துணியும் எடுத்துகிட்டு மாடி படிக்கிறது தான் மா மாடிக்குள்ளே போய் மேலே காய வச்சு கொஞ்ச நேரம் காஞ்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த நத நச நசன்னு இருக்காது. மழை காலத்தில் ஒரு மாதிரி துணிங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த கா துணிங்கள்லாம் காஞ்சிருச்சு. இருந்தாலும் கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டு பாதி துணி நேற்றுக்கே எடுத்து வச்சிட்டேன். ஸோ ஈவினிங் தானே துவைச்சி போட்டேன். அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஸ்மெல் அடிச்சிரும். அந்த இடுப்புக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் மொத்தமாக இருக்குது பெல்ட் பகுதியெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் காயாது. ஸோ அதனால் கொண்டு வந்து அந்த துணியை கொண்டு வந்து மேலே காய வச்சுட்டு இருந்தேன். பாப்பா யூனிஃபார்ம் எல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து வந்து காய வச்சாச்சு. காய வச்சுட்டு கீழே போய் பசங்க என் ரூமை பாருங்கள். என் ரூமை க்ளீன் பண்ணலாம் தான் இருந்தேன். ஏன்னா இப்போ தான் வயிற்று எந்திரிச்சா எல்லாம் அப்படியே ராத்திரி குளிர் இல்லை, மழை பெஞ்சது இல்லை, உச்சா ஊற்றி சட்டையெல்லாம் ஈரமாயிடுச்சு. நடு சாமத்தில் எந்திரிச்சு அவள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு அப்புறம் படுக்க வச்சேன். நிஜமாலுமே எல்லாம் பெட்ஷீட்டு கிச்சிட்டு, ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குது, நாளைக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் வந்து சரி துவைச்சி காய போட்டுடலாம், இல்லைனாக்கா நாளைக்கு வெயில் சப்போஸ் வெயில் அடிக்கலைனாக்கா அப்புறம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டெல்லாம் இருந்தது. எங்கள் ரூமு பெட்ஷீட்டு, பசங்க ஒரு பெட்ஷீட்டு. இந்த மழை காலம் மழை ஆரம்பிச்சிட்டாலே ஒரு மாதிரியாயிரும், ஸ்மெல் அடிக்கும் துணிங்கெல்லாம். ஸோ மழை காலங்களில் வந்து எப்பயுமே வந்து வெயில் அடிக்கும் போது வந்து நான் துணியெல்லாம் கலசி காய வச்சிடணும். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து மழை இருக்காது. ஏன்னா இந்த வாட்டி மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க, பார்க்கலாம். நான் சரி அதனால தான் துணிங்கெல்லாம் கொண்டு வந்து காய வச்சு இந்த பெட்ஷீட்டு, தலகாணி கவரு, ப பசங்க இன்றைக்கி நேற்றுக்கெல்லாம் குளிச்சுட்டு போட்டது இதெல்லாம் இருந்துச்சு. சரி எல்லாம் துவைச்சி காய போட்டுடலாம், காய போட்டோம்னாக்கா ஒரு வேளை முடிஞ்சிடும். அதனால தான் எல்லா துணிகளும் எடுத்துகிட்டு வந்து துவைச்சி காய போட்டிருந்தேன். சொல்ல முடியாதுல்ல கிளைமேட் எப்போ வேணாலும் எப்போ மாறும்னு சொல்லிட்டு. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலைகளும் செஞ்சிடறது. பெட்ஷீட்டு கம்பளி எல்லாம் துவைச்சி போட்டேன். அது கொஞ்சம் போட்டு துவைச்சி போட்டால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். இல்லைனாக்கா வீடு வீடு மாதிரியே இருக்காது. அதனால தான் எல்லாத்தையும் துவைச்சி போட்டேன். இனி வந்து நைட்டு ம மத்தியானம் வந்து சமைக்கிற வேலையை தான் பார்க்கணும். லோபியா வந்து நேற்றுக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். லோபியாவும் ராஜமாவும் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி இப்போ செய்ய போகிறேன். ஏன்னா லோபியா கொஞ்சம் தான் இருந்துச்சு, அப்புறம் ராஜமா கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். ஒரு நாள் பூரா ஊற வச்சிருந்தேன் நைட்டு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தானாக்கா எங்கள் வீட்டுக்காரர் வேறு மூணு மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவசர அவசரமாக குக்கரில் வச்சுட்டேன், வெந்துருச்சு. வெஞ்சதுக்கப்புறம் தாளிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி சீரகம் தான் போடுவாங்க ஹிந்திக்காரங்க. நம்ம கடுகு போடுவோம், ஹிந்திக்காரங்க சீரகம் போடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், தக்காளி. வெங்காயம் வந்து நான் கம்மியாக தான் போட்டேன். வெங்காயம் தீந்துருச்சு, வந்தால் தான் வாங்குறதுக்கு. நீங்கள் வெங்காயம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கனாக்கா வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துவாங்க. நான் கரம் மசாலா சேர்த்துறதில்ல, பாப்பாங்களுக்கு வயிறு எரியும்னு சொல்லிட்டு நான் போடுறதில்ல. உங்களுக்கு தேவைப்பட்டுனா போட்டுக்கோங்க. குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்கன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து கரம் மசாலா எப்பயாவது இந்த கறி குழம்புக்கு ஏதோ ஒன்றுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் போடுறது, இல்லைனாக்கா போடுறதே கிடையாது. ஏன்னா பசங்களுக்கு வயிறு எரியும்னு சொல்லிட்டு நான் போடுறதில்ல. நீங்கள் போட்டிங்கனாக்கா டேஸ்ட் அது நல்லாயிருக்கும். நல்லா வணங்கிருச்சு. இது லேசாக இன்னும் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் மசிச்சு விட்டுடலாம். பாருங்கள், அது அந்த பேஸ்ட் மாதிரி வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுடலாம். அந்த மாதிரி நல்லா பேஸ்ட் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து லோபியாவும் இப்போ ராஜமாவும் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேம் ராஜமாவும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க, எல்லா சப்ஜியும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. இது ஒன்றும் நம்ம தனியாக மெத்தடில் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. என்ன அதுக்கு போடுற கொஞ்சம் மசாலாக்கள் தான் பார்த்து கரெக்டாக போடணும், வேறு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு குழம்புக்கு வந்து மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போடுவேன், ஒவ்வொரு குழம்புக்கு வந்து கம்மியாக தான் போடுவேன். ஸோ நல்லா வணங்கிருச்சு. இப்போ ராஜமா சேர்த்திக்கலாம், லோபியா சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி இதுக்கு வேகிற அளவுக்கு நல்லா விட்டுறலாம். கொஞ்ச நேரத்தில் இது நல்லா கொதிஞ்சிருச்சுனாக்கா நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். ஏன்னா ராஜமா போட்டிருக்கோம்ல, ராஜமா போட்டாலே குழம்பு கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாட்டம் வைங்க, அதுக்கப்புறம் வந்து இதாயிரும். ஏன்னா ஒரு ராஜமா கொஞ்சம் உடச்சி விட்டு போயிட்டிங்கனாக்கா குழம்பு இன்னும் கெட்டியாயிரும். ஸோ மிக்ஸ் ஆயிடுச்சு. அவங்க அப்பா வரதுக்குள்ளே அவசர அவசரமாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் குழம்பு ஆயிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இன்னொரு பக்கம் சாப்பாடு வச்சுட்டு ரசம் பிசைஞ்சிட்டு இருந்தேன். குழம்பு ஆயிடுச்சு. இப்போ வந்து குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தக்காளி தான் ரஸ் தக்காளி ரசம் தான் வச்சேன். தக்காளி புளி இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து கரைச்சி ரசம் வச்சிட்டேன். திடீர்னு மூணு மணிக்கு ஃபோன் பண்ணுறாருங்க, நான் சாப்பிட வரேன், எனக்கு பசிக்குது, எனக்கு இங்கே வெளியே சாப்பிட பிடிக்கல, கடையில் சாப்பிட்டுக்கிட்டுமான்னு கேட்டார். சா கடையில் சாப்பிட்டா சில சமயம் ஜீரணமாகறதில்ல, அதனால் சரி வா வீட்டுக்கு வா அப்படின்ட்டு இப்போ தான் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு எல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு எல்லாம் நீட்டாக வச்சு அவங்க அப்பா நீ வரன்ட்டார். ஸோ இனி மறுபடியும் பாத்திரமெல்லாம் சேர்ந்துரும். அப்புறம் சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடு சூட சூட அவருக்கும் சாப்பாடு கொஞ்சம் போட்டு கொடுத்தேன். சில சமயம் அவர் இப்படி தான் வந்து திடீர்னு சொல்லுவார், நான் பக்கத்தில் தான் இருக்கேன், சொல்ல முடியாத அவர் டியூட்டி எப்படின்ட்டு. சில சமயம் இங்கே பக்கத்தில் வேலை செய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நான் வீட்டுக்கு வர சாப்பாடு ரெடி பண்ண அப்படிம்பாரு. சில சமயம் என்னன்னாக்கா கொஞ்சம் தூரமாக போயிடுவார். சாப்பாடு செஞ்சு பேக் பண்ணி கொடுத்தனுச்சா கூட வந்து சாப்பிட மாட்டார். சில சமயம் ஒவ்வொரு நாள் சாப்பிட்ருவார், ஒவ்வொரு நாளைக்கு வந்து சாப்பிட மாட்டார். ஏன்னா வே வேலை எனக்கு டைம் இல்லை சாப்பிட்றதுக்கு, அவங்களும் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிடுவார். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சரி வரேன்னாரு, அவசரமாக செஞ்சுட்டேன்.
செஞ்சு லோபியா குழம்பு ஊற்றி அவருக்கு எடுத்து வச்சிட்டேன். திரும்ப ரசம், தயிர் எல்லாமே எடுத்து வைக்கணும் ப அவருக்கு. அவர் பசங்களும் வந்தாங்க. பசங்களும் கொஞ்சம் உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பிடுன்னா இப்போ முதலையே சாப்பிடுன்னா சாப்பிடல. அதுக்கப்புறம் இருந்த சாப்பாடு குழம்புலாம் போட்டு கொடுத்தா எல்லாம் சாப்பிட்டாங்க. திரும்ப நைட்டுக்கு சமைக்கணும். காய் ஏதோ ஒன்று பொரியல் பண்ணி அவர் நைட்டுக்கு ரொட்டி தான் சாப்பிடுவார். ஸோ ரொட்டி ரெடி பண்ணணும். ரசத்தையும் ஊற்றி கொடுத்தாச்சு. இப்படி தாங்க ஏதோ ஒரு நாளைக்கு வந்து அவசர அவசரமாக அவசர அவசரமாக என்ன செய்ய சொல்லுவார். எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கணும் நம்ம. பச்சை மிளகா வேறு முழுசாக போட்டேன்னா இது ஏன் முழுசாக போட்டேன்னு எனக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. அப்புறம் தயிர் எடுத்து வச்சா வயிற்று பாருங்க, அவங்க அப்பா கிட்டே அவளுக்கும் ஆர்கியூமெண்ட்.
அப்புறம் இவ்வளோ வேலைகளுக்கு நடுவில் எப்படி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுன்ட்டு எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ என்னோடய வாழ்க்கை சூழ்நிலை உங்களுக்கு தெரியறதில்ல. எனக்கு பார்த்துட்டு இருக்கிற சில பேர்த்துக்கு வந்து தெரியும், சில பேர்த்துக்கு வந்து தெரியாது. நான் ஒரு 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 இடத்துல போய் மாட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு சூழ்நிலைகள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ கண்ணு தெரியாதவங்கக்கிட்ட க கையில் ப்ரஷ்ஷை கொடுத்து டிராயிங் வரையும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. கால் இல்லாதவொன்று ஓட்டப்பந்தயத்தில் விட்டு ஓடுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ கையில்லாதவனை வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கணுங்கிறது இந்த ஃபுட்டு சேலஞ்சில் உட்கார வச்ச மாதிரி இருக்குது. ஸோ என்னோடய வாழ்க்கை அந்த மாதிரி தான் இருக்குது. நான் ஜெயிச்சு ஓடணும், நான் ஃபஸ்ட்டு வரணும். பல லட்சம் பேர் இருக்காங்க ஜ யூடியூப்பில் யூடியூப்பில் பல லட்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் வந்து நான் ஓடிட்டு இருக்கிறேன். ஸோ நான் முன்னாடி வரணுன்னாக்கா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணித்தான் ஆகணும். நான் சோன் சோர்ந்தனாக்கா ஓஞ்சனாக்கா நான் தோற்றுருவேன். அதனால தான் விடாமல் வந்து ஓடிக்கிட்டே இருக்கேன். என்கிட்ட கால் இல்லை. அந்த கால் இல்லாமல் நான் வந்து லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த லட்சம் பேர் கூட்டத்தில் நான் ஓடிட்டு இருக்கிறேன். ஓடி நான் முன்னாடி ஃபஸ்ட்டு வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் விடு என்ன எனக்கு தோணுதோ அதை வந்து நான் வீடியோஸாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ நான் என் வீட்டில் நான் எப்படி இருக்கிறேன்னு என்னோடய லைஃப் ஸ்டைல் தான் போட்டுக்கிறேன். அது சில பேர்த்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்படியே எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து கொஞ்சம் மேலே தூக்கி விட்ருங்க. எனக்கு வேற நான் வந்து பெருசாக எதிர்பார்க்கல. நிறைய விஷயங்களை தோற்று போயிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், அடிபட்டிருக்கேன், நிறைய அடிபட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து அந்த வெறி எனக்கு வந்து மனசுக்குள்ள இருக்குது. எப்படியாவது ஒரு சோசியல் மீடியாவில் சாதிச்சிடணுங்கிற வெறியில தான் நான் ஓடிட்டு இருக்கிறேன். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் விடுறதே இல்லை. எவ்வளோ தூரம் என்னால் முடியுமோ அவ்வளோ தூரம் நான் கவர் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கேன். சோர்ந்துட்டேன்னா சோஞ்சிட்டேன்னாக்கா வச்சுக்கோங்களேன் தோற்றுருவேன். முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்தனாக்கா தோற்றுருவேன். என்னால் அன்றைக்கி நான் டவுன் ஆகும் போதெல்லாம் வீடியோஸ் கவுண்ட் கம்மியாகும் போது கூட நான் விடலை, போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஜெயிக்கிறேன்னா தோக்குறேன்னா அதை நான் போய் பார்த்தா தானே தெரியும். ஸோ அதனால் நான் முட்டி மோதிட்டு இருக்கிறேன் யூடியூப்பில். மேலே வருவேங்கிற ஒரு நம்பிக்கையில் மோதிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம்.
நான் எனக்கு என்ன ஒரு எய்ம்னாக்கா, ஸோ எத்தனை யூடியூபர்ஸ் இருக்காங்க, கோயம்புத்தூர்னு எடுத்தாக்கா ஒரு யூடியூபர்ஸ் இருப்பாங்க, அவங்க பேர் டக்கு ஞாபகம் வரும். கேரளானாக்கா அவங்க பேருக்கு டக்கு ஞாபகம் வரும். ஸோ சென்னைனாக்கா அவங்க பேர் ஞாபகம் வரும். திருச்சினாக்கா ஒருத்தவங்க ஞாபகம் வருவாங்க. திருப்பூர்னாக்கா ஒருத்தவங்க சேனல் ஞாபகம் வரும். திண்டுக்கல்னா ஒருத்தங்க ஞாபகம் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி டெல்லினா என் ஞாபகம் தான் வரணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பாடுபட்டுட்டு ஓடிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டாக வரணும், வருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் தோத்தேன்னா என் குடும்பமே தோற்றுரும். என் பசங்களும் தோத்த மாதிரி ஆயிரும், என் வீட்டுக்காரரும் தோத்த மாதிரி. கேலி பல கேலி கிண்டலுக்கு நடுவில் நான் ஓடிட்டு இருக்கிறேன் இந்த இடத்துல. தோத்துட்டேனாக்கா இன்னும் என்னோட கேலி கிண்டல் ஜாஸ்தி ஆயிரும். அதனால் நான் தோக்கக்கூடாது, ஜெயிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் ஓடிட்டு இருக்கிறேன். மனசுக்குள்ள அவ்வளோ வலிகள் இருக்குது, அதை சொல்ல முடியல. ஸோ அதனால தான் அந்த கோவத்தை பூரா யூடியூப்பில் காமிச்சிட்டு இருக்கிறேன். எவ்வளோ தூரம் என்னால் முடியுமோ முடிய முடிஞ்ச அளவுக்கு நான் போராடிட்டு இருக்கிறேன். என்னை பார்த்து கை கட் கை நீட்டி பேசினவங்க ஒரு நாள் என் முகத்தை பார்க்கறதுக்கு யோசிக்கணும். நான் வ ரோட்டில் நடந்து வந்தாலும் சரி, என்ன எங்கே பார்த்தாலும் சரி, அன்னைக்கு என்னை மு முகத்துக்கு நேராக கை நீட்டி பேசினவங்க ஒரு நாள் நான் என்னை பார்த்து தலை குனிஞ்சு நிற்கணும். அந்த நாளுக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும், நடத்தி காட்டுறேன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள் வீடியோ தான் முடிஞ்சிச்சு. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். விடாமுயற்சி வெற்றி தரும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்கல்ல, அந்த ஒரு நம்பிக்கையில் அந்த ஃபார்முலா தான் ஓடிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நான் வெற்றி அடைவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு மெயின் முக்கியம். இவ்வளோ தூரம் கொண்டு வந்த நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் கொண்டு வந்துட்டீங்கன்னாக்கா போதும், வேற ஒன்றும் நான் எதிர்பார்க்கல. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.